உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசன பெட்டகம் இயேசுவே கர்த்தர் இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவாக்கினார் இயேசுவே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா கிறிஸ்துவே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர் கிறிஸ்துவே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார் வசனப்பட்டகத்தின் இன்றைய தன கருப்பொருள் விடுதலை சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் விடுதலையை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது வாசிக்கிறோம் நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால் விசாலத்திலே நடப்பேன் சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்தில் வாசிக்கிறோம் நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம் ஆவியானவர் இருக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் இருதயம் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்ட கூறவும் அவர் என்னை அனுப்பினார் யோவான் எட்டு முப்பத்தி ஆறில் வாசிக்கிறோம் ஆகியால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் அப்போ பதிமூன்று முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம் நீதிமாள்களாக்கப்படக் கூடாது அவைகளின் விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது ரோமர் எட்டு ரெண்டில் வாசிக்கிறோம் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தின் நின்று ரோமர் வாசிக்கிறோம் இப்பொழுது நீங்கள் பாவத்தின் என்று விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ ஜீவன் ரோமர் வாசிக்கிறோம் பாவத்தின் என்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள் ரோமர் எட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம் அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுபிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் ரோமர் எட்டு இருபதில் வாசிக்கிறோம் அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தின் விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுவாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் கொள்ளும் ரோமர் ஆறு பதினாலில் வாசிக்கிறோம் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்பட்டீராமல் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது ரெண்டு குருந்தியர் மூன்று பதினேழில் வாசிக்கிறோம் கர்த்தரே ஆவியானவர் கர்த்தருடைய ஆவி இங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு ரெண்டு குருந்தியர் மூன்று வாசிக்கிறோம் நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் ஒன்று குருந்தியர் ஒன்பது பத்தொன்பதில் வாசிக்கிறோம் நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன் ஒன்று குருந்தியர் ஏழு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுவாதினாய் இருக்கிறான் அப்படியே அழைக்கப்பட்ட சுவாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாயிருக்கிறான் ஒன்று குருந்தியர் ஆறு பனிரெண்டில் வாசிக்கிறோம் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன் கலாத்தியர் வாசிக்கிறோம் சகோதரரே நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் இந்த சுவாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள் கலாத்தியர் ஐந்து ஒன்றில் வாசிக்கிறோம் ஆனப்படியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள் எபேசியர் வாசிக்கிறோம் கொண்டு இது உங்களால் உண்டானதல்ல இது வாசிக்கிறோம் அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திடநம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது கொலோசேர் ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம் முன்னே அந்நியராயும் துர்கிரியைகளினாலே மனதிலே சத்ருக்களாயுமிருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார் எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினைந்தில் வாசிக்கிறோம் ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்திலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படியானார் ஒன்று பதினாறில் வாசிக்கிறோம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுவாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள் ஆம் சத்தியத்தை நாம் அறிவோம் சத்தியம் நம்மை விடுதலையாக்கும் ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில் தம்முடைய மரணத்தினாலே நம்முடைய மரண பயத்தை அழித்தார் கர்த்தரே ஆவியானவர் கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு